விற்கக்கூடாதுன்றீங்க, சாராயம் விற்கக்கூடாதுன்றீங்க, கல்லு கடை விற்கக்கூடாதுன்றீங்க. அப்ப எம்எல்ஏ நீங்க யோக்கியமா அப்படின்னா, நான் எனக்கு நினைவு தெரிந்த காலத்திலிருந்து என் முன்னோர்கள் இந்த நாட்டுடைய அமைச்சர்களாக டெல்லியின் பிரதமரை நேரு அவர்களை அமர வைக்கிற இடத்திலிருந்து என்னுடைய முன்னோர்கள் தாத்தாக்கள் இந்த நாட்டுக்கு மிகப்பெரிய தலைவர்களாக இருந்திருக்கிறார்கள். அந்த பாரம்பரியத்திலிருந்து அரசியல் பயின்ற காரணத்தினால் நான் மிக குறைந்த வயதில் நினைவு தெரிந்த காலத்திலிருந்து அரசியலிருந்து ஒரு பத்து வயதிலிருந்து பொது வாழ்வுக்கு வந்து போராட்ட களத்திற்கு வந்த நான் அஞ்சு உறுதிமொழி, உங்க ஊர் பாணியில சொல்லணும்னா அஞ்சு சத்தியம் செஞ்சேன். அது என்ன சத்தியம்? என் தாய்மார்களின் தாலி இருக்கிற சாராய கடை, கல்லு கடை, மதுபானால பாரு நடத்தி பணம் சம்பாதிக்க கூடாது. இங்க உங்களுக்கு எல்லாம் தண்ணி பாட்டில் கொடுத்தாங்கல்ல, நான் கேட்குறேங்க எல்லாம் ராமநாதபுரம் என் தமிழ்ச்சிகள். நம்ம ஊர்ல அழகா வீட்டு வாசல்ல மண்பானை இருக்கும், ஒரு டம்ளரை வச்சிருப்பீங்க. ஆ? தண்ணி இலவசமா யார் வேணாலும் வழிபோக்கான் கூட குடிச்சிட்டு போகலாம். தின்ன கூட கட்டி குடிப்பீங்க. நடந்து போனா களையா தூங்கிட்டு தண்ணி குடிச்சிட்டு சாப்பாடு கேட்டா கூட இலவசமா போடுவீங்க. இன்னைக்கு வீட்டு வாசல்ல யார் வீட்லயும் தண்ணி பானை இருக்கா? தொண்ணூறு சதவீதம் தோட்டத்துல வரிசை கட்டி பானையில குடமா குடமா தண்ணி பிடிச்சி வைப்போம். இன்னைக்கு இல்ல.